புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் பத்தொன்பது, இறைவார்த்தைகள் பதினாறு தொடக்கம் இருபத்தி ரெண்டு. அக்காலத்தில் செல்வரான இளைஞர் ஒருவர் இயேசுவிடம் வந்து, போதகரே, நிலைவாழ்வை பெற்றுக்கொள்வதற்கு நான் என்ன நன்மை செய்ய வேண்டும் என்று கேட்டார். இயேசு அவரிடம், நன்மையை பற்றி என்ன ஏன் கேட்கிறீர்? நல்லவர் ஒருவரே. நீர் வாழ்வடைய விரும்பினால் கட்டளைகளை கடைப்பிடியும் என்றார். அவர் எவற்றை என்று கேட்டார். இயேசு, கொலை செய்யாதே, விபசாரம் செய்யாதே, களவு செய்யாதே, பொய்ச்சான்று சொல்லாதே, தாய் தந்தையை மதித்து நட, மேலும் உன்மீது நீ அன்பு கூர்வது போல் உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூர்வாயாக என்று கூறினார். அந்த இளைஞர் அவரிடம், இவை அனைத்தையும் நான் கடைபிடித்து வந்துள்ளேன், இன்னும் என்னிடம் குறைபடுவது என்ன என்று கேட்டார். அதற்கு இயேசு, நிறைவுள்ளவராக விரும்பினால் நீர் போய் உம் உடைமைகளை விற்று ஏழைகளுக்கு கொடும், அப்பொழுது விண்ணகத்தில் நீர் செல்வராயிருப்பீர், பின்பு வந்து என்னை பின்பற்றும் என்றார். அவர் சொன்னதை கேட்ட அந்த இளைஞர் வருத்தத்தோடு சென்று விட்டார். ஏனெனில் அவருக்கு ஏராளமான சொத்து இருந்தது. சிந்தனை. செல்வருடனான உரையாடலின் முடிவாக இயேசு கூறுகின்றார், நிறைவுள்ளவராக விரும்பினால் நீர் போய் உம் உடைமைகளை விற்று ஏழைகளுக்கு கொடும், அப்பொழுது விண்ணகத்தில் நீர் செல்வராயிருப்பீர், பின்னர் வந்து என்னை பின்பற்றும். நிலைவாழ்வை பெற்றுக்கொள்ள நான் என்ன நன்மை செய்ய வேண்டும் என்ற கேள்விக்கே இயேசு இறுதியில் இவ்வாறு பதில் சொல்கிறார். இதற்கு முன் இயேசு கூறிய முதல் பதில் கட்டளைகளை கடைப்பிடியும் என்பது. கட்டளைகளை நான் கடைப்பிடித்து வந்துள்ளேன் என்று அந்த இளைஞர் பதில் சொல்லுகிறார். அப்போதுதான் இயேசு மேற்சொன்ன இரண்டாவது பதிலை சொன்னபோது அதனை அந்த இளைஞரால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் போய்விடுகிறது. நீங்கள் நிலைவாழ்வை பெற்றுக்கொள்ள விரும்புகிறீர்களா? பெரும்பாலான இயேசுவை பின் செல்லுகின்றவர்கள் ஆம் என்று உடனே பதில் சொல்வார்கள். ஆனால் முழு உள்ளத்தோடு நிலைவாழ்வை பெற்றுக்கொள்ள விரும்புவோர் மிக அரிதாகவே இருப்பர்.
பலர் அதனை அடைந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல நோக்கம் கொண்டவர்களாய் இருப்பார்கள். ஆனால் நிறைவை அல்லது நிலைவாழ்வை அடைந்து கொள்வதற்கு தேவையான அனைத்தையும் செய்ய தங்களை முழுமையாக அர்ப்பணித்துக் கொள்பவர்கள் மிக குறைவாகவே இருப்பர். நிலைவாழ்வை அடைந்து கொள்வதற்கு கட்டளைகளை கடைபிடிக்க வேண்டும் என்பது மிகவும் குறைந்தபட்ச எதிர்பார்ப்பாகும். அதாவது கட்டளைகளை கடைபிடிப்பதன் மூலம் பெரும் பாவங்களை தவிர்த்தால் நீங்கள் நிலைவாழ்வை பெற்றுக்கொள்ளலாம் என்பது. இந்த எதிர்பார்ப்பு நாங்கள் நம்பிக்கை என்ற கொடையை பெற்றிருக்கிறோம் என்றும் அதனால் மீட்பை நாம் அடைந்து கொள்ளலாம் என்றும் ஊகித்துக் கொள்ளலாம். இது எங்களுக்கு நிறைவை தருமா என்றால் நிச்சயமாக இல்லை. நிலைவாழ்வு என்பது எங்களுக்கு அப்பாற்பட்டது என்று அதை நாம் அடைந்து கொள்ள முடியாது என்று எண்ணலாம். ஆனால் அடைய முடியாத ஒன்றுக்கு ஆண்டவர் எம்மை அழைப்பாரா என்றால் அதுவும் இல்லவே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். நாங்கள் பலவீனர்களாக இருந்தாலும், குறுகிய காலம் வாழ்பவர்களாக இருந்தாலும், நாங்கள் எங்களால் இயன்ற அளவுக்கு அந்த நிலை வாழ்வை அடைந்து கொள்ள பிரயாசைப்பட்டு கொண்டிருக்க வேண்டும். போய் உன் உடைமைகளை விற்று ஏழைகளுக்கு கொடும் என்று இயேசு அந்த இளைஞருக்கு சொன்னது போல எம் எல்லாருக்கும் சொல்லவில்லை. சிலரை அப்படி அவர் கேட்கலாம். ஆனால் இதிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய ஆன்மீக பாடம் என்னவென்றால், நாம் எமது உள்ளத்திலே வறுமையுடையவர்களாக இருக்க வேண்டும் என்பதாகும். அதாவது எம் உள்ளத்திலே நாம் கொண்டிருக்க வேண்டியது ஒரே ஒரு செல்வம்தான், அது கடவுளின் அன்பும் அவரது திருவுளத்துக்கான எமது பணியுமே ஆகும். உலக செல்வங்களை நாம் கொண்டிருக்கலாம், ஆனால் அவை அல்லது அவற்றின் மீதான பற்று எம் உள்ளத்தில் இடம் பிடிக்காது காத்து கொள்ள வேண்டும். உள்ளம் முழுக்க முழுக்க கடவுளின் அன்பாலும் அவருக்கான பணியாலும் நிறைந்திருக்க வேண்டும். இதனை நாம் எந்த நிலையிலும் இழந்துவிடக்கூடாது. இதற்காக உலக செல்வங்களை இழக்க நாம் எப்போதும் ஆயத்தமாகவும் இருக்க வேண்டும். இதுவே எமது அழைப்பு. இந்த அழைப்பை இன்று சிந்திப்போம். இதனை இன்று ஏற்றுக்கொள்ள நாங்கள் ஆயத்தமாக இருக்கின்றோமா? அல்லது அந்த இளைஞரைப் போல வருத்தத்தோடு திரும்பி சென்றுவிட இருக்கின்றோமா?
செபம். ஆண்டவரே, எமது உள்ளத்தை உமது அன்பால் நிறைத்து கொள்ளவும் அதற்காக உலகப் பற்றுக்களில் இருந்து விலகி வாழவும் அருள்தாரும். ஆமென்.